அனைவருக்கும் வணக்கம். சூரியன் ஒவ்வொரு ராசியிலுமே சுமார் ஒரு மாதம் அமர்ந்து பலன்களை தருவார். 12 ராசிகளையுமே 360 டிகிரி என வைத்து கொண்டார். முதல் 30 டிகிரியில மேச ராசி இடம்பெற்றிருக்கு. இந்த ராசியில இருந்துதான் சூரியனுடைய ஒளி பயணம் தொடங்குகிறது. மேச ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்துல முதல் பாதம் இருக்கு. இந்த மேச ராசியில பிறந்தவர்களுடைய குணங்கள் என்ன, அது மட்டும் இல்லாம மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு சிங்கம் போல இருப்பாங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் குழந்தைகளை பற்றி சொல்லும் 5ஆம் இடம் சிம்ம ராசிக்கு உரியது. அதற்கு அதிபதி சூரியன். எனவே உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் புத்தி கூர்மையும் செல்வ வளமும் பெற்றிருப்பாங்க. செவ்வாயின் அதிபதியாக ஆட்சி செலுத்தும் இந்த மேச ராசியில தான் சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில பிறந்தவர்களிடம் செவ்வாயின் தாக்கம் மிகுந்திருக்கும். 4 சகோதரர்களுக்கு இடையில நீங்கள் பிறந்தாலுமே உங்களின் அறிவு பலத்தால் நீங்களே முதல்வராக இருப்பீங்க. ஆனால் உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்புடன் இருக்கக்கூடியவர்கள் சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்னும் ஆதங்கமும் எழும். அதே போன்று பூமிக்காரனாகிய செவ்வாயின் ராசியில பிறந்தவர்கள் என்பதால சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்காரு. ஆகவே கலைகள்ல நாட்டம் இருக்கக்கூடியதாகவும் பழமை விரும்பிகளாக திகழக்கூடியவர்களாகும். முன்னோர்களின் நினைவுகளையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையுமே பொக்கிஷம் போன்று பாதுகாத்து வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கு. சுற்றி இருப்பவர்களே உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை இனம் கண்டறிவதில் நீங்க கவனம் செலுத்துவது அவசியம். இந்த ராசிக்காரர்கள் கிரகிக்கும் தன்மையும் கற்றுக்கொள்ளும் வேகமும் அதிகம் இருக்கக்கூடியவர்களாகும். வேலையில வெகு சீக்கிரம் சாதனை படைக்கக்கூடியவர்களாகும். பல நூறு பேருக்கு மத்தியில வேலை செய்தாலும் சற்றென்று அனைவருடைய கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கும் ஆற்றல் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்தவர்கள் எதிரிகளுடைய பலத்தை கணிக்காமல் செயல்படுத்துவது இவர் உங்களுக்கு மைனஸ் விஷயமாக கூட இருக்கலாம். இவற்றை தவிர்க்க பாருங்க. சில விஷயங்களை சிலரால தான் முடிக்க முடியும் என்னும் போது அவரிடம் உதவி கேட்பதில் தவறு இல்லை. வீண் தயக்கமே உங்களுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும். ஆகவே தயக்கத்தை நீங்க தகர்த்து எறியுங்கள். எடுத்த காரியத்தில் விடாபடியாக செயல்பட்டு வெற்றி பெறுங்கள். பொதுவாக மலையும் மலை சார்ந்த இடமான குறிஞ்சி நிலம் உங்களுக்கு பிடித்தமாக திகழும். அப்படிப்பட்ட சூழல்ல அமைந்த தலங்கள்ல உங்களுக்கு ராசிநாதனான செவ்வாயை வழிநடத்தக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தரிசிக்கும் போது உங்களுடைய வாழ்வும் மலை அளவு உயரும் என்பது உறுதி.
அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் முருகனின் அருள் கட்டாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே ஏற்ற இறக்கமான ஒரு பலன்கள் இருக்கு. சில இடங்கள்ல உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கும், சில இடங்கள்ல போராட்டம் இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதிவு உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்கு. அலுவலகத்தில் நீங்கள் அக்கறையோடு வேலை பார்ப்பீங்க. ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் புதிய முதலீடுகளில் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் பிள்ளைகளால் பெருமை வந்து சேரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பணம் சேமிப்புல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கலைத்துறையில முன்னேற்றம் அடைவீங்க. எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது நல்லது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இலக்கம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது 5ல இருப்பதால பிள்ளைகளுடைய வகையில உங்களுக்கு மருத்துவ செலவு வரலாம். நண்பருடைய விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்க பாடுபட வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேசராசியில 4இல் இருக்கக்கூடிய உச்சகுரு 12ல உள்ள சனியை பார்ப்பது, ராசி அதிபதி 8ல ஆட்சி பெறுவது, 7ல சுக்கிரன் பலமாக இருப்பது ஆகியவற்றால வெளிநாட்டு பணி, தொழில் குறித்து உங்களுக்கு சுப செய்திகள் வரும். தொழில்துறை வியாபாரத்துல முதலீடு செய்யக்கூடிய பங்குதாரர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது புதிய பணி கிடைக்க பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் புதிய திட்டங்கள் தொடங்குவதிலும் ஷேர் மார்க்கெட்டிலும் தனியார் நிறுவன பங்கு மூலமாக உங்களுக்கு லாபம் பெறக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் வெளிநாடு சென்று கற்பதற்குரிய ஆலோசனைகள் கிடைக்க பெறுவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு முருகப்பெருநாள் நல்ல பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கிரக நிலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடியதாகும். பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு.
மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் இருப்பவர்களால் ஏதாவது மன நோகும்படியான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனமிட்டு பேசிக்கொண்டு எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தரும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியிருக்கும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் கலைத்துறையில பயணங்கள் மூலம் உங்களுடைய காரிய அனுகூலங்கள் உண்டாகக்கூடியதாகும். அரசியல் துறையில எச்சரிக்கையாக பேசுவது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகும். கல்வியில வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தொழில் போட்டிகள் விலகக்கூடியதாகவும் தேவையான நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை கவனித்தால் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய வேலை முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். வாழ்க்கை துணையிடத்தில் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் வியாபாரம் அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அரசு வகை ஆதாயம் ஏற்படும். வங்கிகள் மூலம் கிடைக்கும் உதவிகள் தாமதப்பட்டாலும் புதிதாக தொழில் தொடங்க உங்களுக்கு ஆதாயம் காண முற்படுவீங்க. உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியக்கூடியதாகும். தங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சி மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்காக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு காலம். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க தாமதப்பட்ட மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு படிப்புல தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடியதாக இருக்கு. இந்த காலத்தில் குறைந்த அளவின உறவினர்களோடு குடும்ப விழாக்களில் நீங்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவாங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை உண்டாகலாம். புத்தி சாதுரியத்தால் உங்களுக்கு பொருள் சேர்க்கை ஏற்படும். தாய்வழி உறவுகள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடந்து முடியும். பாராட்டுதல்களால் உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடியதாகவும் பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் விலகக்கூடியதாகும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.